அது என்ன குறும்படம் குறும்படமாக போடுறாங்களாமே நாளைக்கு. எஃப்ஜேக்கு ஒரு குறும்படம், சாண்ட்ராக்கு ஒரு குறும்படம். உங்கள் சேனல் ப்ராடக்ட்டை தூக்க ஏன்பா இவ்வளோ வேலை செய்கிறீங்க? சீக்ரெட் டாஸ்க்கை சாண்ட்ரா நல்லா பண்ணதாவே வச்சுக்கலாம், அதுக்கு குறும்படம் போட்டு தான் காட்டணுமா? ஒரு வார்த்தை வாயில சொன்னால் பத்தாதா சீக்ரெட் டாஸ்க்குன்னு? அப்புறம் வந்து அந்த ப்ராங்க்குக்கு என்ன குறும்படமாக போட்டீங்க? ப்ராங்க்குன்னு அவங்கள தானே வாயில ஒத்துக்க சொன்னீங்க. அப்போ அவங்க சாண்ட்ரா ஒத்துக்கிறதுக்கு பதில் விஜயஸே சொன்னால் போகுது. நீங்கள் அவ்வளோ பெருசாக லைம் லைட்டில் எதுக்குப்பா அந்த சீக்ரெட் டாஸ்க்கை காட்டணும்? உங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை வச்சு ஒரு வாரம் நீங்கள் ஓட்டியிருப்பீங்க. அந்த சீக்ரெட் டாஸ்க்லையுமே வந்து திவாகர் வியானாவை தான் நீங்கள் அடிச்சிருப்பீங்கன்னா வேற யாரும் டார்கெட் இல்லைன்னா அதில் கூட்டாலே ஹஸ்பண்டை சேர்த்து தான் அவங்க கேம் ஆடிருக்காங்கன்னா அவங்களுக்கும் கட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் எதுக்கு சாண்ட்ராவை அவ்வளோ ஹைலைட் பண்ணி காட்டணும், அவ்வளோ சூப்பர்னு காட்டணும்? அப்போ பாரு, திவாகர், அதுக்கப்புறம் வந்துட்டு அமித் இவங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிட்டு நீங்கள் உங்கள் சேனல் ப்ராடக்ட்டே வச்சுட்டு சீக்ரெட் டாஸ்க் வாரம் வாரம் ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து அதை வந்து வீக்கெண்டில் ஹைலைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷோ கொண்டு போங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிச்ச சேனல் ப்ராடக்ட்ல இந்த சீனியர் சேனல் ப்ராடக்ட் இல்லாமல் ஜூனியர் சேனல் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, கனி, சபரி, எஃப்ஜே, கெமி, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 இருக்கு, விக்கல்ஸ், விக்ரம், இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டே வந்துட்டு நீங்கள் சீக்ரெட் டாஸ்க் மிச்சம் 2 மாதம் இருக்குல்ல, வாரத்துக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுங்க, இல்லை 2 நாளைக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கூட கொடுத்துட்டு சூப்பராக ஹைலைட் ஆகிடும். அதுக்கப்புறம் ப்ராங்க்னு எவனாச்சும் அடிச்சுக்குவான் பிடிச்சிக்குவான், அதையும் வந்துட்டு ப்ராங்க் டாஸ்க்குன்னு கொடுத்துட்டு அதை வச்சே ஷோ கொண்டு போயிருங்க. ரியல் கண்டென்ட்லாம் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் ஃபேக் கண்டென்ட்டை வச்சே ஷோ கொண்டு போங்க. அப்புறம் வந்துட்டு சேனல் ஆஃப் பண்ணிட்டு ஜனங்க போயிட்டாங்கன்னா டிஆர்பிக்காக என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. அப்போது ஒரு குறும்படம் நீங்கள் 4 வாரமாக எந்த குறும்படம் அப்படி அந்த குறும்படம் போட்ட நீங்கள் பிரஜன் பார்வதி விஷயத்துலையுமே நீங்கள் அதை 1 ஹவரில் காட்டி ஏன் குறும்படமாக காட்டலை? அதை காட்ட வேண்டியது தானே. அப்போ இது பாரு பண்ணது தப்பா சரியா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி பிரஜன் அப்படி வந்து மார்க் பண்ணதும் தப்பு தானே. முட்டி போட்டு நீல் டவுன் போட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சுபிக்ஷா கிட்ட எனக்கு என்ன தலையெழுத்தா, நான் நீல் டவுன் போட்டு பண்ண உன்னையார்ப்ப பண்ண சொன்னது நீ தானே பண்ண. அப்போ கூட அது சாரி கேட்கறதுக்காக பண்ணல, அந்த பொண்ணை மார்க் பண்ணி ஒரு மாதிரி இன்சல்ட் பண்றதுக்காக பண்ண. அப்போ அந்த பொண்ணை வந்துட்டு நீ வந்து நான் வந்து கமெண்ட் சொன்னா அதெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னா அப்போ திவ்யா மட்டும் பொண்ணா? அப்போ ஒரு சீக்ரெட் டாஸ்க்குன்னு வந்தோடனே சாண்ட்ரா அந்த ஆட்டம் ஆடினாங்களே, பேய் ஆட்டம் சந்திரமுகி ஆட்டம், அதே தைரியம் உங்களுக்கு இருந்தால் பாருக்கும் அந்த டாஸ்க்கு கொடுத்து பண்ண வைங்களேன், கனிக்கும் அந்த டாஸ்க்கு கொடுத்து மேபி கனிக்கு பண்ண வைப்பீங்க. ஏன்னா நீ சேனல் ப்ராடக்ட் இப்போ வந்து மற்றவங்க யாருக்குமே அங்கே தனியாக ஆட பொய்ஷி இல்லை. அப்போ கண்டென்ட்டாக உங்களுக்கு வேற எதுவும் அங்கே வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்னும் போது டிஆர்பி போகாது. அப்போ வந்து கையடி அது என்னது கை வாங்கின கமருதீன் வந்து பிராங்க் டாஸ்க் அவங்களாம் ஒன்று பண்ணாங்க, பாவம் அந்த டாஸ்க் ஆரம்பிச்சதே பிரவீன் தான், அவரே வெளில அனுப்பிச்சுட்டீங்க. அப்போ கையை வாங்கினா வந்துட்டு நீங்கள் பிரச்சனைன்னு சொல்லி கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்குறீங்க. அவர் ஃபேக்காக பண்ணாலும் சரி ரியலாக பண்ணாலும் சரி அதை ஒன்று பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து சீக்ரெட் டாஸ்க்ல சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ வாரத்துக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து திவ்யாக்கு ஒன்று, சாண்ட்ராக்கு ஒன்று, பிரஜனுக்கு ஒன்று, கனிக்கு ஒன்று, சபரிக்கு ஒன்று, ஒரு ஒரு சேனல் ப்ராடக்ட்டுக்கும் எஃப்ஜே கொடுங்க, இன்னும் சூப்பராக பண்ணுவாங்க அவன், ஓகேங்களா? அப்போ டிஆர்பி ஏற்றிக்கிட்டு மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வெளில அனுப்பிச்சிட்டு உங்கள் சேனல் ப்ராடக்ட்டே வச்சு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து சேனலில் டிஆர்பியை ஓட்டிக்கோங்க. அப்போ 4 வாரமாக நீங்கள் குறும்படம் போடாத பட்சத்தில் இப்போ உங்களுக்கு தேவையானப்போ மட்டும் அந்த குறும்படம் வருதுன்னா அப்போ அந்த குறும்படத்தோட சேர்த்து பிரஜன் பார்வதி விஷயம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதே நீங்கள் குறும்படமாக போட்டு காட்டினா 2 பேர் மேலேயும் தப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் இல்லை 2 பேருமே இது இனிமேல் பண்ண வேணாம், ஒருத்தருக்கான ஒருத்தருக்கு அந்த ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் 2 பேருமே அந்த டார்கெட் பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் நியாயமாக சேனல் நடத்துறதா ஆகும். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், சபரி சுபிக்ஷா, சபரியை ரொம்ப நல்லவராட்டமே காட்டுற இடத்துல சபரி முத்துவா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறத சேனல் சப்போர்ட் பண்ணுது, அதுதான் நல்லவர். ஒரு நிமிஷம், good spirit, love you, good job அப்படின்லாம் சொல்ற இடத்துல, ஏன்னா வாய் திறக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு கனி காரக்குழம்பு விஷயத்துல அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு வந்து காரக்குழம்பு வச்சு செம்மையா சாப்பிட்டோம்னு சொல்லி சீஃப் கெஸ்ட்லாம் சொல்ற இடத்துல அந்த 3 நாள் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் சீஃப் கெஸ்ட் வந்தாங்க போல. இப்போ ப்ரோமோ.